காவல்துறையினர் நீங்கள் எஜமானர்கள் அல்ல, நீங்கள் ஊழியர். எல்லாம் கேட்குறான். அதிகாரி வந்துட்டார், அதிகாரி வந்துட்டார். யாரா அதிகாரி? அந்த பையன் வந்து இரவு தண்ணி கேட்டது கொடுக்காம மிளகாத்தூளை கரைச்சி கொடுத்துருக்கான் வாயில். பையனானா அந்த மா அந்த கோயிலுக்கு பின்புறமே இறந்து விடுகிறார். கோயிலுக்குள்ளே போகக்குள்ள இந்த கார் எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கார் சாவி கொடுத்துருக்காங்க. கார் கார் இந்த பையனுக்கு கார் ஓட்ட தெரியாது. அருண்கிற ஒரு பையனோட உதவியை நாடி அங்கே இருந்த டிரைவர் எடுத்து போட சொல்லியிருக்கான். வந்து பார்த்தா காருக்குள்ளே இருந்த கட்டப்பை வந்து கட்டப்பையில் உள்ள துணியெல்லாம் சிதறி கிடக்கு. அதில் ஒரு எட்டு சவரன் நகை இருந்தது, அதை காணும்னு சொல்லி புகார். இதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இங்கே கேம் ஆரம்பிச்சது தான். ஃபஸ்ட்டு திருப்புவனம் காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெறுது. விசாரணை நடக்கிற அருண் மற்றும் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் அந்த விசாரணையில் விசாரிக்கிறாங்க. விசாரித்து இதில் வந்து ஒரு ஐந்து காவலர்கள் சேர்ந்து இந்த அஜித் குமாரை கடுமையாக தாக்குறாங்க. எப்போ? வெள்ளிக்கிழமை அந்த கோயில் விசேஷம், சாயந்தரம் தூக்குனது. crime அக்யூஸ்டை பொறுத்தவரையிலையும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், இவ்வளோ நேரமாக அடி தாங்க மாட்டாங்க. ஒரிஜினலாக நகை எடுக்கிறாங்கல்ல சார், அடிக்காதீங்க, நான் நகை இருக்கிற இடத்துலாம் சொல்கிறேன்னு ரெண்டு மார்வாடி கடையை காட்டுவாங்க பளிச்சு பளிச்சுன்னு.
அப்புறம் ஏன் அவர் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு
இங்கே வந்து இருக்கப்பட்டவனுக்கு ஒரு நியாயம், இல்லாதப்பட்டவனுக்கு ஒரு நியாயம். வெள்ளை சட்டை போட்டுருந்தா நீ நல்லவன், நான் அழுகு சட்டை போட்டுருந்தா கெட்டவன். நல்லா டீசெண்டாக ஹை கிளாஸாக பேசுனா நீ நல்லவன், கொஞ்சம் லோக்கலாக இறங்கி பேசுனா நீ கெட்டவன். ஏன் இந்த நகையை நிகிதா சிவகாமி தம்பதியரே கேம் விளாண்டுறக்கூடாது? ஆயலுக்கு தெரியாமல் பொண்ணு, பொண்ணுக்கு தெரியாமல் ஆயெல்லாம் யாருக்காவது எடுத்து கொடுத்துட்டு கோயிலுக்கு வச்சு ஒரு ட்ராமா பண்ணியிருக்கலாமா இல்லையா?
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது குற்றவியல் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல வந்து காவலர் தாக்கியதால் அஜித் குமார் அப்படின்ற இளைஞர் வந்து இறந்திருக்காங்க. என்ன நடந்தது? ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து திமுக பீரியட்ல வந்து இந்த மாதிரியான லாக்அப் மர்டர்கள் நடந்துகிட்டு இருக்கு? என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்த செயல் ரொம்ப கண்டிக்கத்தக்க செயல். இந்த குற்ற செயலை யார் செய்திருந்தாலும் எவர் செய்திருந்தாலும் அவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். சாத்தான்குளத்து சம்பவம் வந்து பெனிக் ஜெயராஜோட சம்பவம் வந்து உலகே உருக்கி போட்டது. ஏன்னா ஒரே வீட்டில் தந்தை மகன் ரெண்டு பேர். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா திருபுவனத்தில் காளி கோயிலுக்கு வந்து வந்த த கோயிலுக்கு சாமி கும்பிட வந்த சிவகாமி மற்றும் அவருடைய மகள் நிக்கி நிக்கி நிக்கிதா டாக்டர் அவங்க இவங்க காரில் வந்திருக்காங்க.
நிகிதா
அங்கே வந்து டெம்பரவரி பணியாளர் சும்மா அந்த காரெல்லாம் ஒதுக்கி போடுறது எல்லா இடத்துலையும் எடுத்திருக்காங்க டெம்பரவரி பணியாளர்கள். அவங்க வந்துட்டு காரை ஒதுக்கி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த சிவகாமியால் நடக்க முடியாது, ஏன்னா அவங்க வயசானவங்க, சீனியர் சிட்டிசன், கால் முடியாது. அப்போ இந்த இந்த சேர், இந்த வீல் சேர் கேட்டிருக்காங்க. அதை இந்த பையன் தான் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறான். பொதுவாக உங்களுக்கு தெரியும், கோயில்களில் அந்த டூரிஸ்ட் பிளேஸில் வந்து கொஞ்சம் கூடுதல் விலையெல்லாம் வாங்குவாங்க. ஏதோ போயிட்டு ஒரு ஐநூறுரூவா வாடகை பேசியிருப்பான் பாரு, எடுத்து தான் கொடுத்துருக்கான். சரி பழகுறானே அந்த பையன் சொல்லிட்டு அவங்களும் இவங்களோட பழக்கத்துக்கு வந்திருக்காங்க. வந்தபோது கோயிலுக்குள்ளே போகக்குள்ள இந்த காரை எடுத்து போடுறேன், சாவி காரை எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கார் சாவி கொடுத்துருக்காங்க. கார் கார் இந்த பையனுக்கு கார் ஓட்ட தெரியாது. அருண்கிற ஒரு பையனோட உதவியை நாடி அங்கே இருந்த டிரைவர் எடுத்து போட சொல்லியிருக்கான். அவங்க கோயிலெலாம் முடிச்சுட்டு மறுபடியும் சேரில் வர்றாங்க. வந்து இந்த பையன் கோயிலுக்கு லேட்டாக போகிறான். வந்து பார்த்தா காருக்குள்ளே இருந்த கட்டப்பை வந்து கட்டப்பையில் உள்ள துணியெல்லாம் சிதறி கிடக்கு. அதில் ஒரு எட்டு சவரன் நகை இருந்தது, அதை காணும்னு சொல்லி புகார். இதுதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இங்கே கேம் ஆரம்பித்தது தான். ஆரம்பித்தோன்னே கோயில் நிர்வாகமும் மற்றும் இந்த சிவகாமி, நிகிதா இவங்க எல்லாரும் சேர்ந்து அஜித்குமார் மேலே புகார் கொடுக்குறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு திருப்புவனம் காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெறுது. விசாரணை அருண் மற்றும் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் அந்த விசாரணையில் விசாரிக்கிறாங்க. விசாரித்து இதில் வந்து ஒரு ஐந்து காவலர்கள் சேர்ந்து இந்த அஜித்குமாரை கடுமையாக தாக்குறாங்க. எப்போ? வெள்ளிக்கிழமை அந்த கோயில் விசேஷம், சாயந்தரம் தூக்குனது. சனிக்கிழமை சாயந்தரம் தான் கோயிலுக்கு பின்னாடி உள்ள ஒரு மா பசு பண்ணை இருக்கும், மாட்டு க பசுமாடு கட்டிக்கிற கொச கொசத்தலை, அந்த இடத்துக்கு அங்கே நகை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டாப்புல. ஏன்னா அங்கே அழைச்சிட்டு வந்தா நகை இல்லை, அட்டி சரியான அட்டி அங்கே வச்சு கட்ட அந்த பைப்புக்கு இப்போல்லாம் சுக்குநூறாக போய் கிடக்கு. ஏன் அங்கே இருக்குன்னு சொன்னா சொல்லியிருக்கேன்னா, crime அக்யூஸை பொறுத்தவரையிலையும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், இவ்வளோ நேரமாக அடி தாங்க மாட்டாங்க. ஒரிஜினலாக நகை எடுக்கிறாங்கல்ல சார், அடிக்காதீங்க, நான் நகை இருக்கிற இடத்துலாம் சொல்கிறேன்னு ரெண்டு மார்வாடி கடையை காட்டுவாங்க பளிச்சு பளிச்சுன்னு.
அப்புறம் ஏன் அவர் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டார்?
எப்படியாவது ஸ்டேஷன் விட்டு வெளில வந்துடணும், கொண்டுட போகிறானோ நம்மள. ஸ்டேஷன் விட்டு வெளில வந்தால் ஒரு ஒரு ரெஸ்கி, ஒரு நம்பிக்கை தானம்மா. கொஞ்ச நேரம் அடியிலேருந்து தப்பிக்கலாம்ல. வாத்தியார் வரிசையில் வீட்டு பாடம் எழுத அவங்களை அடிப்பார். கடை ஒருத்தன் ஒருத்தன் மூடி மூடி விட்டு கடைசி கடைசியாக நிற்போம். எப்போ இருந்தாலும் அந்த அடியை நம்ம சந்தித்து தான் ஆக வேண்டும். கொஞ்சம் சற்று தாமதமாக சந்திக்கலாம். கரெக்டாக இதை விட என்னால் ஒரு நல்ல உதாரணம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதுபோல் இந்த பையன் வந்து அங்கே நகை இருக்குவாங்கன்னா அங்கே நகை இல்லை, அட்டி பொழக்கிறானோ அங்கே வச்சு வர பொழந்து எடுத்தோடனே அந்த பையன் வந்து இரவு தண்ணி கேட்டது கொடுக்காம மிளகாத்தூளை கரைச்சி கொடுத்துருக்கான வாயில். அதெல்லாம் மனிதன்லேயே சேர்த்தி இல்லை. பையனானா அந்த மா அந்த கோயிலுக்கு பின்புறமே இறந்து விடுகிறார் அஜித்குமார். அதுக்கு பிறகு அந்த ஊரில் உள்ள மணிவன் மணிகண்டன் கிளினிக் அழைச்சிட்டு போகிறாங்க. அதுவே ரொம்ப தப்பானது. ஏன்னா அவருக்கு இன் பண்ணியே இருக்கக்கூடாதுல்ல, எப்படி அட்மிஷன் நீங்கள் போட்டீங்க. ஆனால் அவரே வந்து இறந்து போயிட்டாருன்னு சொல்லி மதுரை அவர் சொல்லிடுறாரு இறந்துட்டான். அதுக்கப்புறம் மதுரை ஜிஹெச் கொண்டு போகிறோன்னு சொல்லி ட்ராமா நடத்துகிறாங்க. போலீஸுக்கு சொல்லணுமா என்ன திரைக்கதை எழுதுறதுக்கு? அழகாக எழுதுவாங்க. எழுதி கொண்டு போய் அங்கே போய் இறந்துட்டாங்கன்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே இங்கே பிரச்சனை ச பெருசாகிடுது. இந்த பசுப்பண்ணியில் வச்சு அடித்தாங்கல்ல, அந்த பைப்போட இதெல்லாம் கிடக்கு பாருங்க, இதெல்லாம் அப்படியே அதெல்லாம் தாங்கவே முடியாது ஒரு மனிதனால். அதெல்லாம் இறந்துருக்கிறாங்க. பதினெட்டு இடங்களுக்கு மேலே அவங்க உடம்புல வெளிக்காயங்கள், கண்ணிய காயங்களே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அட்டாப்சி பண்ணணும். மேஜிஸ்ட்ரேட்டு தலைமையில் விசாரணை நடைபெறுது. அட்டாப்சி பண்ண பிறகு இவங்க ஐந்து பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த காவலர்களை. இன்னும் வழக்கு பதிவு செய்து அவங்கள கொலை வழக்கு அவங்க மேலே பதிவு செய்யணும், செய்வாங்க. ஏன்னா மதுரை இது சாத்தான்குளத்தில் இஷ்யூவும் ஆரம்பத்தில் ஒன்றுமே இல்லைம்மா, புஷ்ஷுன்னு போச்சு பெனிக் ஜெயராஜ் கொலையை.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு மதுரை உயர் நீதிமன்றம் தலையிட்டு இப்போ கண்டிப்பாக காலையில் கோர்ட்டு கண்டிப்பாக அதை பற்றி பேசுவாங்க. மதுரை உயர் நீதிமன்றம் மரியாதைக்குரிய ஐயா பி என் பிரகாஷ் அவர் தலையிட்டு அதன் பிறகு ஒரு மேஜிஸ்ட்ரேட் அனுப்புகிறாங்க பாரதி தாசனை.
அவரே அடிக்க வர்றானுங்க அந்த போலீஸ் தான். அதோட தான் இன்னைக்கு பெயில் கேட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சாட்சிமா சாத்தான்குளத்தில் பெயில் கேட்டப்ப ஜட்ஜி அதான் சொன்னார், உன்னையெல்லாம் வெளில விட முடியாது, நீ வெளியே போனால் எல்லாரையும் மிரட்டுவ, வந்துருவேன் நான் இன்ஸ்பெக்டரா, உன்னை தொலைச்சி கட்டுருவேன், சாட்சி சொல்றியா பாருன்னு இருக்கிற போலீஸ்காரனை வச்சு மிரட்டுவ, உன்னையெல்லாம் எதுக்கு வெளில விடணும், நீ உள்ளேறு கேஸை முடிச்சிட உன்னை ஆறு மாதம்.
இல்ல.
அது ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சாட்சியை விசாரிக்க முடியல. ஒம்பது அக்யூஸ்டு, ஒம்பது பேர் தனித்தனி அட்வொகேட் வச்சிருக்கானுங்க இந்த போலீஸு.
ம்.
ரெண்டாவது ஒரு நாலு பேர் வழக்கை நடத்த விடாமல் இழுத்துக்கிட்டே இருக்காங்க. அது ஜட்ஜே சொல்லிட்டாரு, நீங்கள் கேஸை நடத்த விடாமல் டாச்சிங் பண்ணுறீங்க இந்த கோர்ட்டில் அப்படின்னு, ஒர்க் டாச்சிங் பண்ணுறீங்க, நீங்கள் வேலை செய்ய விட மாட்டீங்க நீங்கள். ஒம்பது அட்வொகேட்டு தனித்தனியாக விசாரி லேட் ஆகும். ஒரே அட்வொகேட் வைன்னு சட்டத்தை சொல்லவும் முடியாது. அவங்கவுங்க விருப்பத்தை அட்வொகேட் வைக்க முடியும்.
ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு நீதி வேணும்ல. இப்போ ஏறக்குறைய அது ஒரு ஆறு மாதத்தில் முடிஞ்சிடணும், முடியணும், நேரம் முடிச்சிருக்கணும். ஏடிஎம்கே பீரியட் நடந்தது, இவங்க நேரம் முடிச்சிருந்துருக்கணும்னா முடிக்கல. அப்புறம் என்னத்தை தான் முடிச்சாங்க வழக்கை? ம் நேரம் முடிச்சிருக்கணும்ல.
இப்ப டிஎம்கே பீரியட்ல நடந்துச்சுன்னா முடிச்சிருவீங்களா?
இல்லை அதுக்கு சொல்ல முடிச்சிருவீங்களான்னு நான் என்னமோ கவர்மெண்ட் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
அப்படி இல்லை, ஒரு அநீதி நடந்திருக்குன்னா அந்த அநீதி முடிக்கணும்ல.
ம்.
எந்த ஆட்சியில் நடந்தால் தான் என்ன? முன்னரம் பிடிச்சி அக்யூஸ்லாம் விரைவாக கேஸை கேஸை நடத்தி முடிச்சிட வேண்டியதானே. இந்த இப்போ ஞானசேகரனுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க அஞ்சரை மாதத்தில், கொடுக்க வேண்டியதானே பிடிச்சி வச்சு. அதுதானே இருக்குது கோர்ட்டு சட்டத்திட்டம்லாம். கவர்மெண்ட்டு நினைக்கணும்ல. இப்போ இந்த பையன் இறந்துட்டான், இது வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு பெரிய கெட்ட பேர் தான், அதனால் மாற்றுக்கிறதே கிடையாது.
கண்டிப்பா. ஆமா.
அதுவும் எலெக்ஷன் கிட்டக ரீசனாக வந்து இறந்துட்டான்.
ம்.
இது ரொம்ப தப்பு. இது இந்த போலீஸ்காரங்க செஞ்சது. தயவு செய்து சொல்கிறேன், மகாத்மா காந்தியடிகள் சொல்வார்கள், காவல்துறையினர் நீங்கள் எஜமானர்கள் அல்ல, நீங்கள் ஊழியர். எல்லாம் கேட்குறான், அதிகாரி வந்துட்டார், அதிகாரி வந்துட்டார். யாரா அதிகாரி? அரபு நாட்டு மன்னன் ஷேக்கு சொல்லலாம் அதிகாரின்னு. ஆ வெள்ளைக்காரன் இருக்கான்ல அவன் சொல்லலாம். நம்ம அதிகாரி கிடையாது. ஒரு நாட்டு அத்தாரிட்டி, ஒரு சர்வெண்ட், அரசு அலுவலர், அவர்தான் உன் பேர். அரசு அதிகாரி கிடையாது, அரசு அலுவலர், அவ்வளவுதான். நீ எங்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குறீங்க, நீங்கள் எங்களுக்கு சேவை செய்வதற்கும் எங்களை பாதுகாக்கவும் தான் இருக்கிறீங்க. இதோ ஒரு மிலிட்ரிக்காரன் யாராவது பூந்து அடிக்கிறானா? பப்ளிக்காக பூந்து அடிக்கிறாங்களா? நம்ம உயிரை காவந்து பண்ணுற துப்பாக்கியெல்லாம் வச்சுருக்காங்களா? பப்ளிக் வந்து சுடுவாங்களா? கம்பேரிட்டிவ் பண்ணிக்கிறீங்க, நாங்களும் மிலிட்ரிக்கார அந்த மிலிட்ரிக்காரன் மாதிரி தான் சொல்லிக்கிறீங்கல்ல. நான் போலீஸுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறவன். நல்ல போலீஸுக்கு, இந்த போலீஸுக்கெல்லாம் இல்லை, நல்ல போலீஸுக்கு நான் சப்போர்ட்டாக நிற்கிறேன்.
கண்டிப்பா. இவரை கார்னர் பண்ண மாதிரி தானே சார் இருக்கு.
ஆ
என்ன நடந்திருக்கு? எதனால வந்து அஜித் குமாரை கார்னர் பண்ணிருக்காங்க? ஏன்னா அவருடைய தம்பியவையும் கூட்டிட்டு போய் அ- அடித்திருக்காங்க.
நான் விட்டுட்டாங்க.
அவங்க தம்பியும் ஆஹ் அதுக்கப்புறம் தான் தம்பியை விட்டுருக்காங்க. ஏன்னா இப்ப அவரும் வந்து வாக்குமூலம் கொடுக்காங்க, என்னையும் கூட்டு போய் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவரும் வந்து வாக்குமூலம் கொடு இதை கார்னர் பண்ண என்ன காரணம்? அஜித் குமார் என்ன தீவிரவாதியா அப்படின்னு சொல்லிட்டு மதுரை நீதிமன்றமே, மதுரை கிளை நீதிமன்றமே வந்து கேள்வி எழுப்பியிருக்கு இல்லையா? என்ன காரணம்?
நான் நான் ஒரு இயலாதவன், அதை விட என்ன காரணம் வேணும்? நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன், எனக்கு குரல் கிடையாது. நீ என்ன வேணுமோ என் மேலே சார்ஜ் சொல்லுவ, திருடம்பா பொய்யம்பா என்ன வேணுமோ சொல்லாமல் எல்லா குற்றத்துக்கும் நான் பொருந்துவேன். ஏன்னா நான் நியாயம் சொல்லி நீ கேட்க போகிறதில்ல.
கண்டிப்பா.
நீ அவ்வளோ புட்டப் கேஸ் போகிற, இன்னைக்கு கூட ஹைகோர்ட்டு போயிட்டு தான் வர்றோம். அது ஜட்ஜி கேட்குறாரு, ஏன் இவன் மேலே கேஸ் போட்டேன், லாரி டிரைவர் மேலே கேஸ் போட்டிருக்க மண்ணு கடத்துறதுக்கு, லாரி ஓனர் மேலே ஏன் கேஸ் போடல?
போட்டிருக்கணும்ல, ஏன்னு கேட்குறாரு. பதில் இல்லை. வாட் பிபினா ஒன்றும் இல்லை, பதில் இல்லை. அப்போ இந்த கேள்வியெல்லாம் எல்லாருக்கும் எழுதாமல் செய்யுது. இங்கே வந்து இருக்கப்பட்டவனுக்கு ஒரு நியாயம், இல்லாதப்பட்டவனுக்கு ஒரு நியாயம். வெள்ளை சட்டை போட்டுருந்தா நீ நல்லவன், நான் அழுகு சட்டை போட்டுருந்தா கெட்டவன். நல்லா டீசெண்டாக ஹை கிளாஸாக பேசுனா நீ நல்லவன், கொஞ்சம் லோக்கலாக இறங்கி பேசுனா நீ கெட்டவன். ஸ்லம்மு வேறு எப்படியெல்லாம் உனக்கு சேரி காலனி எப்படின்னு பேர். இப்போ காலனிங்கிற பேர் வந்து இந்த கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க, அது ஒரு நல்ல விஷயம்.
ம்.
அது ஆ காலனினா ஒன்றும் இல்லை, அது வீடு தான் அர்த்தம் அதுக்கும், தெரு அப்படி தான் அர்த்தம் அதுக்கும். பட் ஒரு நல்ல அது ஒரு ஜாதி அன்டச்சபிலிட்டி வேர்டாக இருந்துச்சு, அதை எடுத்தாங்க, நல்ல விஷயம். ஆவண குறிப்புலேருந்து எடுத்துட்டாங்க, இதில் கெசட்லேருந்து அந்த வார்த்தையை தூக்கிட்டாங்க. ஸோ இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இது என்னுடைய சஜஷன், இது சரியாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, சரியா? ஏன் அந்த நகையை நிகிதா சிவகாமி தம்பதியரை கேம் விளாண்டுறக்கூடாது? ஆயலுக்கு தெரியாமல் பொண்ணும், பொண்ணுக்கு தெரியாமல் ஆயலும் யாருக்காவது எடுத்து கொடுத்துட்டு ஆ கோயிலுக்கு வச்சு ஒரு ட்ராமா பண்ணியிருக்கலாமா இல்லையா?
ம். ஆமா.
ஆசை ப்ராபபிலிட்டி இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
ஏம்மா நீ கட்டப்பையில் நகை அடியில் வச்சிருக்க சொல்கிற, நீ தான் சொல்கிற. ஒரு கட்டப்பையில் அடியிலேருந்து நகை எடுத்தனா அந்த ப துணிமணி அப்படியே அலங்கோலமாக தான் பிச்சு போடுவேனா? ஏன்னா நீ நடக்க முடியாது, நீ வந்துட போகிறதில்ல.
ம்.
உன்னை விட்டுட்டு உன் பொண்ணு நிக்கிதாவும் காரை தேடி வந்துட போகிறதில்ல. ஏன்னா அது வந்து ஒரு ஒழுங்கற்ற பார்க்கிங்காக இருக்கும். இந்த மலையனூர் இந்த மாதிரி திடீர்னு ஒரு வாரத்தில் ஒரு நாள் மந்த்லி ஒன்று ஃபெஸ்டிவல் ஆகிற திருவண்ணாமலையெல்லாம் போனீங்கன்னா காரை நிறுத்த முடியாது.
ஆமா.
இதை கிடைச்சா நிறுத்தியெல்லாம் திருப்பி எடுக்க முடியாது, லாக் ஆகி நிற்கும். அது ஏன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது, அப்போதைக்கு உள்ள ப்ரோக்ராமுக்குள்ள கூட்டம் தான்.
ஆமா.
திடீர்னு ஒரு மாதம் ஏறி இருக்கும், திரும்பி இறங்கியிருக்கும். அப்போ அந்த காரை தேடி வந்துட பொருளை பொறுமையாக திருடிட்டு பொறுமையாக அதே மாதிரி எங்கேயாவது கவரிங்கையே வாங்கி வைக்கலாம், அதுக்கான டைமே இருந்திருக்கும். அப்போ நீங்களே ஏன் கேம் விளாண்டுறக்கூடாது?
இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இருந்திருந்தா கூட இப்போ நவீன் வந்து நிகிதா மேல வந்து கேஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, போடுவாங்களா?
கேஸ் எல்லாம் போட முடியாது, சஸ்பெக்ட் தான் ஏற்படுத்தலாம். இங்கே நம்ம நாட்டு சட்டம் ஒன்று அதான் சொல்கிறேன், அடிப்படை புரியாமல் இங்கெல்லாம் உளறிட்டு சாச்சிக்கிட்டு இருப்பான்.
ம்.
அரபு நாடு மாதிரி கழுத்தை வெட்டுறாம்பா. ஏய் அது மன்னராட்சி அது, அதெல்லாம் வேண்டாம்னு தான்டா போராடி வெள்ளைக்காரன் அதுக்கு மாதிரி வெள்ளைக்காரன் ஆட்டி போட்டான். வெள்ளைக்காரன் ஆட்டையை போட்டு அவங்ககிட்ட வாங்கி நம்ம ஜனநாயகமாக இருக்கும். டெமோக்ரஸியில் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
இங்கே என் மீது ஒரு கொலை குற்றம் சுமத்தப்பட்டால் நான் குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்கிறதா என் வேலை. நீ குற்றம் செஞ்சேன்னு சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம நாட்டில் வழி இல்லை. அது நீதிபதிகள் கடைசியாக எழுதுவாங்க, யார் உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்குமாறு நீதிமன்றம் ஆவணம் செய்யுது. அது வரைக்கும் நான் ஜெயிலில் இருந்தனாலோ என் வாழ்க்கை டேமேஜ் ஆனதோ அதுக்கு நம்ம நாட்டில் ஒன்றும் கிளைமிங் வழி இல்லை. ஸோ அதுக்கு சொல்ல வர்றேன், நான் சொல்கிறேன், இந்த சந்தேகத்தை நம்ம எழுப்பிட்டோம்ல, இது ஊர்வாய் மூட முடியாது இல்லை, இந்த கேமராவை ஊர்வாய் போயிடும்ல, நாலு பேர் கேட்பாங்களா, கீழே வர்ற ஆண்ட்ரோர் சான்றோர் கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பா.
ஏன் இந்த அண்ணன் சொல்கிறது கரெக்டு தானே? இவங்களே தூக்கி யாருக்கோ வேண்டப்பட்டவங்க. ஏன்னா எட்டு பவுன் இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டு எட்டு அறுபத்தி ஏழு லட்ச ரூபாமா பெருங்காசுமா அது.
ஏழு லட்சம்
இன்னைக்கு யாரும் வேண்டப்பட்டவர்கள் கொடுத்துருக்கலாம், சிவகாமி அவங்களோட கூட பிறந்தவர்கள் கூட கொடுத்துட்டு பொண்ணுக்கு தெரியாமல் கேம் விளாண்டுருக்கலாம், பொண்ணு ஆயாளுக்கு தெரியாமல் கேம் விளாண்டுருக்கலாம், எது ஒரு நடந்திருக்கலாம் இல்லையா?
பொண்ணுக்கு தெரியாம.
இவ்வளோ பிளான்டாக கோயிலுக்கு போகணும் நீங்கள் ஏன் காரை பார்க் பண்ணிட்டு நீங்களே உள்ளே போக மாட்டீங்களா? நீங்கள் ஒரு டாக்டர், நீங்களே ஒரு சேர் எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
ம்.
ஏன் அங்கே ஒரு பெரிய ட்ராமா செட்டப் மாதிரி பண்ணியிருக்கீங்க? உங்கள் அம்மா நடக்க முடியாதுன்னு தெரியல, நீங்கள் சேர் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஸோ சந்தேகம் உங்கள் மேலேயும் இருக்குது. அதனால் அஜித் திருடுனா திருடலைங்கிறதா கேஸ் இல்லை, அஜித்தை அடித்து கொலை செய்து விட்டார்கள், அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும். நன்றி.